ஐயோ ஐயோ சாமி, இது என்ன போஸ்ட்மார்ட்டம் பண்ண போட மாட்டோம்.
ஆனால்
மூக்கு சூப்பர்.
என்னுடைய வலிமையான
ஹே ஹலோ ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, மூக்க பாத்தீங்களா?
கபாலத்தின் வழியாக ஒரு அரக்கனை பிறக்க வைத்தேன்.
ஆமாங்க பாருங்க, வீரப்பநாட்டம் மேசிய பாருங்க.
அவனுக்கு பேசும் வள்ளி குரு நன்றாக பேசுவாயாக.
அம்மா, அம்மா, அப்பா,
மணி, யார் இது?
என்னை பிறக்க வைத்த தாயாரோ.
நாகா நாகா நாகா. ஆ ஆ சரி சரி.
ஓகே
நீ நெருப்பு, ஆகாயம்.
சண்டாளா, ஏ கண்ணி, ஏ மகனே, ஏ சண்டாளா சுப்பிரமணியன் என்ன மாதிரி இருக்கிறான்.
மகனே, அப்பா, தந்தையா, என்ன பெற்றவரா?
ஏ நான் பெத்த செல்வா, ஏ என் கலக்கிட்டு, ஏ நான் தாண்டா உங்க அப்புண்ட புண்ட அப்பண்டா.
அப்பா, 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 அப்பா,
டே கண்ணே, டே வாடா ஒரு நிமிஷம். டே கண்ணே மூச்சு வாங்குற தேவடியா பையா. கண்ணே மகனே, டேய் நான் பெத்த செல்வா, டேய் என் கலக்கிட்டு, டேய் என் மைசூர் பாக்கு, என் வக்கீலு, என் கோட்டை, டேய் நான் தாண்டா உங்க அப்புண்ட அப்பண்டா, நான் தாண்டா உன்னை பெத்தண்டா,
அப்பாவா? அப்பா அப்பாங்கிறிய, என்னை எப்படிப்பா பெற்ற?
அம்மால ஓத்து பெத்தண்டா.
எரியும் அக்கினி வேள்வி,
உன்னை இந்த மாதிரி பையனை பார்த்தா நான் அறுத்துக்கிட்டே சாகணும். நான் உன்னை பெக்கல போ, நாசமா போச்சு.
எரியும் அக்கினி வேள்வி.
ஆமாங்க, யாரு
இந்த வேள்வியிலே நான் பிறந்திருக்கிறேனே. என்
உன்னால இந்த தாளியூர் கிராமத்துக்கு ஒரு நல்லது நடக்க போகுது.
அப்படியா?
ஆமா ஆமா, சூப்பர்.
என்ன நடக்கும்?
அதனால நம்ம தாளியூர் வரட்டேரியில நல்ல தண்ணி பைப் லைன் வர்றது உடஞ்சி போச்சான்.
சரி,
பைப் லைன் உடஞ்சி போச்சு. ஜேசிபி காரனை கூப்பிட்டா மாதேசனை கூப்பிட்டாரு, ஒரு மணி நேரத்துக்கு 1500 ரூபாய் கேட்கறானாமா.
சரி,
அதனால மாதேசன் என்னை வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாரு. அம்மா பகவான் படி இழக்கிறாரா? எஸ். பாரு, அண்ணன் வந்து மாதேசன் வந்து என்கிட்ட கேட்டாரு, தம்பி தம்பி ஜேசிபி நல்லா ஜேசிபியா போடுறான்னாரு.
சரி,
அதனால நீ வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேலையை முடிச்சுட்டு போயிடலாம்.
மறைக்க மறைக்க தானே.
நான் வந்தாவா?
ஆமா,
ஆமா, அது எப்படி நான் வந்தா எப்படி முடியும்?
அதான் ஜேசிபி கிடைக்கல. நீ வந்தீங்கன்னா இந்த வச்சிருக்க ஜேசிபி சின்ன பக்கெட் ஆட்டம் வந்து ஒரு பறிச்சு பறிச்சு கொடுத்துட்டு போயிரும்.
எது என் மூக்க பார்த்தா அப்படி தெரியுதா? கொன்று கொன்று விடுவேன்.
ஆகட்டும். அதனால நான் எது சொன்னாலும் கரெக்டாக ஊண்டு போறோம்.
ஏய்,
கேள்வி தானே கேட்குறீங்க.
எரியும் அக்கினி வேள்வியிலே நான் பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆமா, யாரு?
என்னை பிறக்க வைத்தது யாரா இருக்கும்? இதோ என் அம்மா, அம்மா, அம்மா.
அதுல ஏய் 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 ஊர் வினீத் வினீத் போட்டு பொழந்து ஏய் வினீத் பொழந்து போடுவாங்க வா.
அது இல்லையா? இங்க இருக்குதா அம்மா?
ஏய் என்னடா கண்டாக்டர் வாடா.
இங்கடா எங்க அம்மா?
ஏய் அம்மா, அதான் பாரு உன்ன மாதிரியே வந்துருக்குது உங்க அம்மா.
தாயே, தாயே,
மகனே கபால, மகனே,
I love you.
தாயே,
இதோ உன்னை பிறக்க வைத்தவர் இந்த தேவி கருமாரி.
என்னை தாங்கள் பிறக்க வைத்தீர்களா?
ஆமா ஆமா.
தாங்களா? என் தாயே சரணமாதா,
வாழ்ந்திருப்பாய்.
அம்மா பாத்து தெரியுதுமா.
என்னை ஈன்றெடுத்த மாதா,
ஏத்தி பாடுறா பொம்மாளா.
உங்கள் பாதமே அடிபணிந்தேன் தாயே. உங்க மலர்பாதம் தான் பணிந்தேன் தாயே.
கோடி கோடி என்னமா
தாயே,
மகனே, இதோ
தாயே, உங்கள் பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல வாசனாதி மலர்களை கொண்டு வந்து உங்கள் பாதத்தில் பணிந்து பணிகிறேன் சுவாமி.
ஓஹோ மகனே, உன்னை நான் பிறக்க வைத்தேன்.
அம்மா. ஆமாம்.
எதற்காக தெரியுமா?
எதற்காக என்னை பிறக்க வைத்தீர்?
இதோ சுருள் 33 தேவர்கள், எண்ணற்ற ரிஷிமார்கள், அனைத்து தேவாதி தேவர்களும் நான் பிறந்த உடனே எரியும் தீயில் ஒரு பெண்ணின் தாய் கருவறையில் பிறந்திருக்கிறேன்.
தேவர்களும் சரி
ஒரு தாயாகப்பட்ட உடல் கருகையின் நிலையில் சுடுகாட்டு எல்லையில பிறந்திருக்கிறேன்.
சரி,
ஆனால் சகல தேவர்கள் யாரும் என்னை வந்து கண்டுகொள்ளவில்லை.
உங்களை கண்டுகொள்ளவில்லை.
ஆமா, அதனால அனைவற்ற தேவர்களையுமே என்னுடைய பாதத்தில் வந்து விழுமாறு கேட்டு உன்னை அனுப்புகிறேன்.
சரி. ஓ, அனைத்து தேவர்களையும் உங்க பாதத்தில் விழ செய்ய வேண்டும்.
ஆமா
அப்படி நான் விழ செய்வதாக இருந்தால் நான் பிள்ளையாக உங்களுக்கு பிறந்திருக்கிறேன்.
ஆமா.
எனக்கு பெயர் வைக்க வேண்டும் அல்லவா?
ஓஹோ, ஒரு எதிர்கிட்ட சண்டைக்கு போனா.
ஆமாம் தாயே. பேரு கேப்பா முதல்ல.
ஆமா, உன்னுடைய பெயர் என்ன?
ஆமா. என்ன தாயே?
ஆனால் கபாலத்தின் வழியாக நீ பிறந்திருக்கிறாய். கபாலத்தின் வழியாக நீ பிறந்தபடியால் உன்னுடைய பெயரோ கபால சூரியன் என்று பெயர்.
சரி. கபாலசூரனுக்கு தாயே, என்னுடைய பெயரோ கபாலசூரன் என்று பெயரிட்டிருக்கிறீர்கள்.
ஓஹோ, ஆமா.
அப்படி கபாலசூரனாக இருந்தாலும் தேவர்களை சிறைபிடிக்க செல்ல சொல்கிறாய்.
இருந்தாலும் சரி.
அப்படி நான் தேவர்களை சிறைபிடிக்க செல்ல வேண்டுமானால் அவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
உண்மை.
உண்மையாகவே அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆமா,
ஏதாவது செய்து என்னை மடித்து விட்டால்
உண்மைதான்.
ஆமாம்.
இதோ ஹரிராம கண்ணன் இருக்கிறான் உன்னுடைய தாய்மாமன்.
சரி, யார்?
அவனோ சூழ்ச்சிக்காரன்.
எனக்கா தாய் மாமன்?
ஆமாம்.
சரி.
ஆனால் அவனோ சூழ்ச்சிக்காரன் தேவன். சகல 33 தேவன் முதல் கடவுள் அவனே.
ஓ, முதல் கடவுள்.
ஆமா. அதனால உனக்கு நான் வரம் எப்படி தெரியுமா தருகிறேன்?
எப்படி?
உனக்கு அழிவு நேரிட்டால் இதோ என்னுடைய சூழாயத்தில் மட்டுமே அழிவு நேரிடும்.
உங்கள் கரங்களால் மட்டுமே எனக்கு மரணம், சரி.
அழிவு. ஆனால் அனைவற்று பேருமே என்னுடைய காலுக்கு அடக்கமாக வேண்டும்.
சரி.
சென்று வா.
தாயே, தேவர்களை சிறைபிடி சிறைபிடி என் பாதத்தில் வந்து பணியவை என்று உரைக்கிறீர்கள். அப்படி என்றால் நான் முதலில் யாரை சிறைபிடிக்க வேண்டும்?
யாரு தெரியுமா?
யாரை?
இதோ உன்னுடைய தாய்மாமன், உன்னுடைய தாய்மாமன் ஸ்ரீமந்த நாராயணன் இருக்கிறார்.
ஆமாம், ஆமா.
அவரை முதல்ல சிறைபிடிச்சிட்டு வா.
அவர் எங்க இருப்பாரு?
இதோ வைகுண்டத்தில் இருக்கிறாரு.
வைகுந்தத்திலையா?
கொன்னே போடுவேன்.
தாயே,
வைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம்.
ஓ, ஸ்ரீ வைகுண்டம்.
ஆமா,
அங்கே தேடி சென்று அவனை உங்கள் பாதத்தில் விட வைக்கிறேன்.
சென்று வா.
சென்று வருகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
புறப்பட்டானே கபாலசூரா. இதோ வைகுந்தம் வந்து விட்டோம்.
சாமி வைகுந்தம் அங்க இருக்குதா? கேள புண்டா.
வைகுண்டம்டா டேய், யாரா கேன பொண்ணு கேக்குற?
வைகுந்தம் அங்க இருக்குதா?
வெட்டியே விடுவேன்.
அது தாலி விடுற, அது பேர் வைகுந்தம் உமா.
தாளை விடுறா வைகுண்டம் அவரையோட கேன பொண்ணு கேக்குற? ஏடா
இதோ வைகுந்தம் வந்து விட்டோம்.
இவரை பார்த்தா கேன பொண்ணு தெரியுது உனக்கு?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க
அந்த கண்ணன் உள்ளே இருக்கிறானா இல்லையா என்று பார்த்து வா.
சாமி. வைகுந்தம் அங்க இருக்குது சாமி. வைகுந்தம்
டேய்,
கோவப்படாதீங்க, அப்படியே உண்மையை அடிக்கடி சொல்லிடுறேன்.
வைகுண்டம்
அப்படி நான் கூட வைகுந்தம் நினைச்சேன், டோல்கேட்டு நினைச்சேன்.
அப்படியே வெட்டிடுவேன்.
ஆகட்டும், சரி கூட்டிட்டு வர போயிட்டாங்க.
பார்த்து வா.